அடுத்ததாக திருத்துறைப்பூண்டியிலிருந்து அப்துல் ராஷித் என்பவர் கேட்குறாரு, இஸ்லாத்தில் பெண் அடிமைத்தனம் இல்லை என்று சொல்கிறோம். ஆனால் ஒரு கணவன் இறந்துவிட்டால் அவரது மனைவி நல்ல ஆடை மற்றும் நகை அணிவது இல்லை, இது ஏன் அப்படின்னு கேட்குறார். அதாவது பெண் அடிமைத்தனம் இல்லைன்னு இஸ்லாத்தில் சொல்லிட்டு கணவன் இறந்துட்ட பிறகு அவங்க ஏன் நகை நட்டெல்லாம் அணிகிறது இல்லை என்பது இது அடிமைத்தனத்தின் அடையாளம் அவருக்கு படுகிறது. முதல்ல ஒரு அடிப்படையான விஷயத்தை விளங்கிக்கணும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஆணுக்கு உரிய உரிமையை இஸ்லாம் வழங்கியிருக்கிறது, பெண்ணுக்கு உரிய உரிமையை வழங்கியிருக்கிறது. ஆனால் இருவருமே உடற்கூறு ரீதியாக வேறுபட்டவர்கள். உடல் ரீதியாக ஆணுடைய உடலமைப்பும் பெண்ணுடைய உடலமைப்புக்கு மத்தியில், உள் அமைப்புகளுக்கு மத்தியில் பெரிய ஒரு வேறுபாடு இருக்கிறது. அந்த வேறுபாடை அனுசரித்து தான் எந்த ஒரு சட்டமும் வகுக்கப்பட வேண்டும். வேறுபாடை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் ஒரு பெண்ணு வந்து கணவன் இறந்துடுறான்னு வைங்க, இறக்குற நேரத்தில் அவள் வந்து பெண்ணாக இருக்கிற காரணத்தினால் அவனுடைய ஒரு கரு வந்து அவளுடைய வயிற்றில் உருவாகியிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கரு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ வாய்ப்பு இருக்கும் பொழுது அவள் வந்து அந்த கணவன் இறந்த உடனே ஒரு நாளில், 2 நாளில், 10 நாளில், 15 நாளில் வேற ஒரு கல்யாணம் பண்ணி கொண்டாள் என்று சொன்னால், அப்போ ஏற்கனவே கருவில் ஒரு குழந்தை வளர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது இன்னொருவனை திருமணம் பண்ணினால் அப்போ அந்த குழந்தை வந்து என்ன செஞ்சிடும், இவனை சேர்ந்ததாயிரும். அவனுக்கு உருவான குழந்தை வந்து வேற ஒருத்தனுக்கு உரியது என்று ஆயிரும். ஒரு அநீதி. ஒரு மனிதனுக்கு சம்பந்தமில்லாத ஒரு உயிரை அவன் தலையில் சுமத்துறதுங்கிறது ஒரு அநீதி ஆயிரும். அந்த கருத்தில் அதுக்கு தான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், இப்போ மனைவி இறந்துட்டான்னு வைங்க, இறந்ததுனால கணவனுடைய உடலில் என்னமாவது இருக்குமா? ஒன்றுமே இருக்காது. அவனுக்கு அந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லை. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், கணவன் இறந்து விட்டால் ஒரு 4 மாதம் 10 நாள்னு ஒரு கெடு சொல்லுது. இந்த 4 மாதம் 10 நாளைக்கு நீங்கள் வேறு கல்யாணம் பண்ணக்கூடாது. இதுதான் முக்கியமான அடிப்படை. 4 மாதம் 10 நாளைக்கு வேறு கல்யாணம் பண்ணக்கூடாது. இந்த 4 மாதம் 10 நாளுங்கிறது கூட எல்லாருக்கும் இல்லை. அதாவது கணவன் இறந்துடுறான், இறந்த உடனே ஒரு அடுத்த நாளே அவ வந்து பிள்ளை பெற்றுட்டான், நிறை மாத கர்ப்பிணியாக இருந்தாள். கணவன் இறக்கும் பொழுது இப்போ நிறை மாதமாக இருந்தா, இன்னைக்கு புருஷன் இறந்து போகிறான், நாளைக்கு பிள்ளை பெற்றுட்டான்னு சொன்னால் அவளுக்கு வந்து எந்த ஒரு திருமணத்திற்காக வேண்டி காத்திருக்க வேண்டிய காலம்லாம் கிடையாது. முடிஞ்சது அந்த சுத்தம்லாம் அந்த திட்டலாம் க்ளீனான பிறகு உடனே 5 நாள் 6 நாளில் கூட கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம். கணவன் இறந்து ஒரு வாரத்தில் 5 நாளில் கூட கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கு எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து குழந்தை இப்போ கணவன் இறந்த நேரத்தில் ஒரு மாதம் ஆன பிறகு தெரிகிறது, கரு இருப்பதாக தெரிகிறது. இப்போ வந்து அவன் என்ன செய்யணும்னு கேட்டால், கருவை பெற்றெடுக்கிற வரைக்கும் இன்னொரு 8 மாதம் 9 மாதம் ஆகும்ல, அது வரைக்கும் அவன் கல்யாணம் பண்ணக்கூடாது. அதாவது கரு இருப்பது உறுதியாகிவிட்டது என்று சொன்னால், வெளியே தெரிந்து விட்டது என்று சொன்னால், அப்போ இந்த 4 மாதம் 10 நாள் கணக்கு வராது, பெற்றெடுக்கிறது கணக்கு வந்துடும். அப்போ குழந்தை இருந்தால் பெற்றெடுக்கும் வரை அவர்கள் வந்து என்ன செய்யணும், இத்தா என்பதை கடைபிடிக்க வேண்டும். இத்தாவுக்கு அர்த்தம் வேற ஒரு கல்யாணம் பண்ணக்கூடாது. இதில் வந்து அந்த அந்த இதுக்கு தெரியலைன்னு வைங்க, அப்படி இல்லை என்று சொன்னால், கரு உண்டானது தெரியலை அப்படின்னு சொன்னால் ஒரு 4 மாதம் 10 நாள், என்னட்டா கடைசி நேரத்தில் 4 மாதத்துக்கு பிறகு கூட தெரிய ஆரம்பிக்கும். வயிற்றில் குழந்தை வருவதை கூட ஒரு பெண் மறைச்சிடலாம், 4 மாதத்துக்கு மறைக்க இயலாது. அதனால என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு 4 மாதம் 10 நாள் வரைக்கும் இவள் வயிற்றில் குழந்தை இருப்பது தென்படலை என்று சொன்னால், வெளிப்படையாக தெரியலை என்று சொன்னால், அதுக்கு பிறகு அடுத்த கல்யாணம் பண்ணிக்க இப்படின்னு வேற ஒரு கல்யாணம் பண்ணுவதற்குத்தான் அந்த கல்யாணம் பண்ணாமல் காத்திருக்கிறதுக்கு பேர் தான் இத்தாங்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து நகை நட்டு போட்டு அலங்கரிச்சு தெரியாதீங்க. ஏன்னா கல்யாணம் நகை நட்டு போட்டு அலங்கரிப்பது சந்தோஷமாக வாழ்க்கை அனுபவிக்கத்தானே. உங்களுக்கு அந்த திருமண தடை இருக்குது. இந்த திருமண தடை வந்து அடிமைத்தனத்துக்கு கொடுக்கப்பட்டுச்சா, உடற்கூறு ரீதியாகவே அந்த அம்சம் இருக்குதா? விஞ்ஞானிகள்கிட்ட கேட்டால் வித்தியாசம் இருக்குன்னு தானே சொல்லுவான். அவனுடைய கரு வயிற்றில் வளர்றது இல்லைம்மா, நான் ஸ்கேன் பண்ணி பார்த்தா தெரியாதா? அப்போ இயற்கையாகவே கணவன் இறந்து விட்டால் கணவனுடைய உயிர் கரு அவளுடைய கர்ப்பப்பையில் வளர்ந்தால் அது வந்து அதற்காக 2 பேருக்கு வித்தியாசமான சட்டம் கொடுத்தால் அதுக்கு பேர் அடிமைத்தனமா? அதுக்கு தகுந்த மாதிரி தானே சட்டம் இயற்றணும். அந்த உடற்கூறு ரீதியான உள்ள விஷயத்துக்கு வந்து அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தான வேண்டி இருக்கிறது. அதனால் இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டால், அடிமைத்தனத்துக்கு செய்யலை. நீங்கள் வந்து அந்த 4 மாதம் 10 நாளைக்கு தான் இந்த அலங்காரத்தை தவிர்க்க சொல்லுது. காலமெல்லாம் இல்லை. வேறு வேறு சமுதாயத்தில் வந்து கணவன் இறந்தவொடனே சாவுற வரைக்கும் வெள்ளை புடவை தான், எந்த அலங்காரமும் போடக்கூடாது, மூலியாக தான் இருக்கணும்னு வச்சுருக்கிறாங்க. இஸ்லாம் அப்படி சொல்ல கிடையாது. கணவன் இறந்துட்டான்னு சொன்னால், அவள் ஒரு வாரத்தில் புள்ள பெற்றுட்டான்னு சொன்னால் அந்த ஒரு வாரத்துக்கு அவள் என்ன செய்யணும், அலங்காரங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். புள்ள பெற்றுட்டாளா எந்த சுமையும் இல்லை, இப்போ அவள் எந்த கருவையும் சுமந்திருக்கவில்லை. அவளுக்கு வசதியான எந்த ஒரு நேரத்தில் வேண்டுமானாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணம் பண்ணாட்டா கூட அவை வழக்கமான ஆடைகள் அலங்காரங்களை அவள் செய்து கொள்ளலாம். புள்ள பெற்றவொன்னே அந்த கண்டிஷன் நீங்கிவிடும். அதே நேரத்தில் வந்து ஆரம்ப நிலையில் உள்ள ஒரு கருவாக இருந்து தெரிய வந்துச்சுன்னு சொன்னால் புள்ள பெறுவதற்கு 8 மாதம் 9 மாதம் ஆகுமா? அது வரைக்கும் நீங்கள் என்ன கூட அலங்கரிக்கக்கூடாது. அலங்கரிச்சிங்கன்னு சொன்னால் கல்யாணத்தை தூண்டுற மாதிரி வரும். அப்போ கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு தடை இருக்குது. கல்யாணம் பண்ணுற தடை இருக்கும் காலத்தில் எதுக்காக வேண்டி வேஸ்ட்டாக வந்து அலங்கரிச்சுக்கிட்டு உங்களை இது பண்ணிகிட்டு இருக்கிற அந்த எண்ணத்தை ஏன் வளர்த்துக்கிறீங்க?
என்ன வளர்ந்தோன்னு என்ன செய்யும், பல வித ஆசைகள் வருமா இல்லையா? அதனால் கொஞ்ச நாளைக்கு பொறுமையாயிருங்க. புள்ள பெறுற வரைக்கும், புள்ள பெற்ற பிறகு என்ன செய்யுங்க, நீங்கள் உங்களை வாழ்க்கை திறந்ததுக்குன்னு. இப்படி இல்லாத கருவு இருக்கிறது தெரியாத நிலையில் இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு தேவையில்லை. 4 மாதம் 10 நாள் எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், ஒரு பெண்ணு வந்து கருவுற்றதை மறைக்கலாம். மறைச்சிட்டு இன்னொருத்தங்க போய் வாழ்க்கைப்பட்டுட்டு இவன் பிள்ளை அவனுடைய பிள்ளைன்னு சொல்லிடுற வாய்ப்பு இருக்கிறது. அதனால் 4 மாதம் 10 நாளுங்கிற ஒரு நல்ல டைமாக இருக்கிறதுனால அவள் வயிறு காட்டி கொடுத்துரும். 4 மாதத்தில் பெருசாக வரும்போது அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் பார்த்துருவாங்க. அப்போ இவ கர்ப்பமாக இருக்கிறாளேன்னு சொல்லிடுவாங்க. அப்போ தெரிஞ்சு போயிருக்கா தான் எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால் 4 மாதம் 10 நாளுங்கிறான். 4 மாதம் 10 நாளில் கரு இருக்கிறது தெரிய வந்துச்சின்னு சொன்னால் பெற்றெடுக்கிற வரைக்கும் அது இதான் நீடிச்சிரும், கண்டினியூ ஆயிரும். அப்போ இந்த காலகட்டத்தில் வேறு கல்யாணம் பண்ணக்கூடாத காலகட்டத்தில் அவங்க அலங்காரங்களை தவிர்க்க சொல்லி மார்க்கம் சொல்லுகிறது. அலங்காரம் தவிர்க்கிறது, அலங்காரமும் திருமணமும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது, ஒன்றோடு ஒன்று தொடர்பு உடையது. அப்படி இருக்கிற காரணத்தினால இப்போ நம்ம அவங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு பொறுமையாரிங்கன்னு சொல்லியிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் போட்டு நகை நல்லா போட்டு அலங்கரிச்சிட்டு இருக்க சொல்லும்போது நாளைக்கு அவங்களே அந்த திருமணத்தை நம்மளே தேவையில்லாமல் தூண்டுறதாகிவிடும். அவங்க ஒரு கட்டுப்பாடோடு இருக்கட்டுமே அப்படிங்கிற காசு. இது அடிமைத்தனத்தில் ஒன்றுமே கிடையாது. காலமெல்லாம் இப்படி ஆக்கப்படவும் இல்லை. காலமெல்லாம் என்ன செய்யலை, எல்லா காலத்துலையும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படவே இல்லை. என்ன சொல்லுதுன்னு கேட்டால் குர்ஆன் நல்லா தெளிவாக சொல்லிடுறான். உலாத்துல் அஹ்மாலி அஜல் ஹுன்னா இலான ஹம்ல ஹுன்ன, கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் பிரசவிக்கிற வரைக்கும் அவங்களுடைய இத்தா காலம். கர்ப்பிணியாக இருந்தாங்கன்னு சொன்னால் புள்ள பெறுற வரைக்கும் இப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணுவீங்க? வயிற்றில் இன்னொருத்தன் குழந்தைய வயிற்றுக்கிட்டு கல்யாணம் பண்ண முடியுமா? அது நீங்கள் ஒரு வாரத்தில் பெற்றால் ஒரு வாரத்துக்கு வரைக்கும் கல்யாணம் பண்ணாதீங்க. 10 மாதத்துலாம் பெற்றெடுப்பீங்கன்னா 10 மாதம் கல்யாணம் பண்ணாதீங்க. பெற்றெடுத்த பிறகு உங்களுக்கு வசதியான நாளில் கல்யாணம் பண்ணிக்கிறங்க. அந்த கல்யாணம் பண்ணால் கூடாத அந்த காலத்தில் போட்டுக்கிட்டு மேக்கப் போட்டு அலங்கிறது அந்த அலங்காரங்களை தவிர்த்து கொள்ளுங்கள்னு சொல்லுவது அடிமைத்தனம் கிடையாது. அவங்களுக்கு செய்கிற ஒரு நன்மை, அது நன்மைக்காக செய்யப்படுகிறது என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும்.